அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சாண்டல் லோகேஷ். போன வீடியோவில் துணை செடிகள் வைக்கிறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய காரணிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு திரும்ப இந்த வீடியோவுக்கே வந்துருங்க. இன்னைக்கு நாம துணை செடிகள் என்னென்ன வகை இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். துணை செடிகள் மூன்று வகைப்படும். முதல் நிலை துணைச்செடி, இடைநிலை துணைச்செடி மற்றும் நிரந்தர துணைச்செடி. முதல் நிலை துணைச்செடிகள் செடி அல்லது கொடி வகையை சேர்ந்தவை. இவற்றோட வேர்கள் ரொம்ப மெலிதானதாகவும் இளசந்தன செடிகளோட வேர்கள் எளிதாக ஒட்டக்கூடிய வகையிலும் இருக்கும். இந்த முதல்நிலை துணை செடிகள் ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வரை தாங்கும். எடுத்துக்காட்டுக்கு பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி அல்லது லைன் கீரை செடிகள். முதல் நிலை துணை செடிகள் நாம வாங்கும் சந்தன செடியின் மண் பொட்டலத்தோடைய சேர்ந்தே வரும். இதை சந்தன செடியோட ஒட்டியே வளர்க்கலாம். முதல் நிலை துணை செடிகள் இல்லாத சந்தன செடியை வாங்குறத முற்றிலும் தவிர்த்துருங்க. அப்படியே வாங்கிட்டீங்கனாலும் வேற எங்கேயாவது பொன்னாங்கண்ணி தண்டுகளை வாங்கிட்டு வந்து இதோட ஒன்னா வச்சுட்டீங்கன்னா அது தானா வளர்ந்துரும். ரெண்டு செடியும் இணைஞ்சுக்கும். உங்க சந்தனக்காட்டுல நீங்க கோழிகளை வளர்க்கறதா இருந்தா சந்தனத்துக்கு துணை செடியா வச்சிருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை கோழிகள் விரும்பி சாப்பிடும். அதனால பொன்னாங்கண்ணி கீரையை வளர்றதுக்கே விடாம கோழிகளே சாப்பிட்டு முடிச்சிடும். அப்படி சந்தனக்காட்டுல கோழிகளை வளர்க்குறவங்க மட்டும் பொன்னாங்கண்ணி கீரையை தவிர்த்துட்டு சிகப்பு பொன்னாங்கண்ணி அல்லது லைன் கீரைக்கு போயிடுங்க. இரண்டாம் நிலை அல்லது இடைநிலை துணை செடிகள் எடுத்துக்காட்டாக துவரை, அகத்தி. இவை ஒரு வருடம் முதல் இரண்டு வருடம் வரை தாங்கும். இரண்டாம் நிலை துணை செடியை சந்தனத்திலிருந்து ஒரு அடிக்கு மேல் இரண்டு அடி தூரத்திற்குள் வளர்க்கலாம். சந்தனத்தின் ஆறு மாதம் முதல் ஒரு வருடம் வயதிற்குள் இவற்றை சந்தனத்தின் அருகில் பயிரிடலாம். சந்தனத்தின் இரண்டாம் வருடம் முடிவில் துவரை இறந்துவிடும், அகத்தி வளர்ந்துவிடும். அதனால அகத்தியை வெட்டினீங்கன்னா அதுவும் இறந்துவிடும். இரண்டாம் நிலை துணை செடியா அகத்தி இருக்கிறப்ப அதனோட நடுத்தண்டு முத்தாம நல்லா பசுமை நிறத்துல இருக்கிறப்ப எத்தனை தடவை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் துளிர்த்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை நடுத்தண்டு முத்திருச்சுனாலோ அல்லது அது இரண்டு வருட காலத்தை எட்டிருச்சு அப்படின்னாலோ நம்ம வெட்டினதுக்கு அப்புறம் மறுபடியும் துளுக்காம இறந்துரும். அது வரைக்கும் இதை நம்ம எத்தனை தடவை வேணா வளர வளர வெட்டி வெட்டி கால்நடைகளுக்கு தீவனமாக்கலாம். சந்தனத்துக்கு துணை செடியா துவரை நடும்போது துவரம் பயிரை அறுவடை செஞ்சு நம்ம ஒரு வருமானம் பார்க்கலாம். அகத்தி மற்றும் துவரை ரெண்டையும் ஒரே நேரத்துல சந்தனத்தின் வடக்கு மற்றும் தெற்கு திசைகள்ல நடவு செய்யலாம். நம்மளோட நோக்கம் இந்த ரெண்டு செடியோட நிழலும் சந்தனத்துக்கு மேல விழுந்து சந்தனத்துக்கு கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியை தடுக்கக்கூடாது. அடுத்தது நிரந்தர துணை செடிகளை பார்ப்போம். இந்த சந்தனத்தின் இரண்டாம் வருடத்தின் இறுதிக்குள்ள நாம நிரந்தர துணை செடிகளை அறிமுகப்படுத்திடணும். சில பேர் சந்தனம் நடும்போதே நிரந்தர துணை செடியும் சேர்த்து நட்டுருவாங்க. நிரந்தர துணை செடிகளை தேர்வு செய்யும் போது நான் போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரி மண்ணின் தன்மை, தட்பவெட்ப நிலை, மழை வளம், மனித வளம் எல்லாத்தையும் கருத்துல கொண்டுதான் தேர்வு செய்யணும். அதனால இது அவரவர் சூழ்நிலையை பொறுத்து மாற்றி அமைச்சுக்கலாம். நிரந்தர துணை செடிக்கு சில உதாரணங்கள்: வேம்பு, மலைவேம்பு, சீத்தா, கொடுக்காப்புளி, புளி, சவுக்கு, நாட்டுவாதுமை, தேக்கு, கருவேலம், வன்னி, தென்னை, செங்கருங்காலி போன்ற மர வகைகள். நிரந்தர துணை செடிகளை சந்தனத்திலிருந்து குறைஞ்சது மூன்று அடி தூரமாவது விட்டு வளர்க்கணும். ஏன் அப்படின்னா சந்தனத்தோட நடுத்தண்டு ஒரு ஒரு அடி விட்டம் வளருது, நிரந்தர துணை செடியோட நடுத்தண்டும் ஒரு ஒரு அடி விட்டம் வளருது அப்படின்னா ரெண்டுக்கும் இடையில மறுபடியும் ஒரு அடி தூரமாவது இருக்கும். அதிகபட்சமா துணை செடியா தேர்வு செய்யப்படுற மரத்தின் தன்மை மற்றும் உங்களோட தேவையை பொறுத்து ஒன்பது பத்து அடி தூரம் கூட இடைவெளி கொடுக்கலாம். ஆனா சந்தனத்தின் வேர்களும் இவ்வளவு தூரத்தில் இருக்கிற துணை செடிகளின் வேர்களும் இணைவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகும். அது வரைக்கும் இந்த இடைப்பட்ட இடைவெளியில இன்னொரு இடைநிலை துணை செடியை கூட அறிமுகப்படுத்தி அப்புறமா அகற்றிக்கலாம். நிரந்தர துணை செடிகளாக வேம்பு, புளி, சீத்தா ஆகியவற்றை நான் சொல்லியிருந்தாலும் ஒரு அனுபவ விவசாயியின் தோட்டத்துல நான் பார்த்தப்ப இந்த வேம்பும் சீத்தாவும் நல்ல துணை செடியா வேலை செய்யலையோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா பல சந்தன செடிகள் அதோட ஒட்டாத மாதிரி எனக்கு தோணுச்சு.
இலைகளெல்லாம் அடர் பச்சையில இல்லாம வெளிர் பச்சை நிறத்துல இருந்துச்சு. ஆனா எனக்கு சீத்தா ஒரு நல்ல துணை செடியா தான் வேலை செய்யுது. மற்றபடி சவுக்கு, தேக்கு, நாட்டுவாதுமை, தென்னை, சவுண்டல், மலைவேம்பு, கொடுக்காப்புளி எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அது எல்லாமே நல்ல துணை செடியா வேலை செய்யுது. ஆனாலும் மலைவேம்போட வளர்ச்சி வேகத்தின் காரணமா அதை சந்தன தோட்டத்துல நிரந்தர துணை செடியா வளர்க்கறதுக்கு நான் பரிந்துரைக்கிறது இல்லை. பலர் மா, கொய்யா, பலா, சப்போட்டா ஆகியவற்றையும் நல்ல துணை செடியா சொல்றாங்க. நானும் நட்டு வச்சிருக்கிறேன். மாவும் பலாவும் நல்ல துணை செடிகளாவே வேலை செய்யுது. இது ரெண்டையும் ஒப்பிடும்போது கொய்யாவின் செயல்பாடு சற்று குறைவாக தான் இருக்குது. நாங்க மாட்டு தீவனம் போட்டிருந்த அதே வயல்ல அதை அகற்றாமைய சந்தனம் பயிர் பண்ணிட்டோம். அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த மாட்டு தீவன பயிர் கூட சந்தனத்துக்கு நல்ல துணை செடியா வேலை செய்யுது அப்படிங்கிறது. அதாவது ஒரு நல்ல துணை செடி சந்தனத்துக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா சந்தனத்தோட இலைகள் அடர் பச்சை நிறத்திலையும் சற்று பெரிதாகவும் சற்று அடர்த்தியாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கே கொஞ்சம் மினுமினுப்பு கூடி ஆரோக்கியமா தெரியும். பார்க்கும்போதே இந்த வித்தியாசத்தை எளிதில் கவனிச்சுக்க முடியும். துணை செடிகள் பற்றிய பொதுவான தகவல்களை இந்த வீடியோல பார்த்தோம். அடுத்த வீடியோல ஒவ்வொரு மரமும் தனித்தனியா எந்த அளவிற்கு துணை செடியா சிறந்த முறையில வேலை செய்யும் அப்படிங்கிறத மரம் வாரியா பார்ப்போம். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் நீங்க பார்த்திருக்கீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதனால ஒரு லைக்கை போட்டுட்டு சந்தனம் சம்பந்தப்பட்ட தகவல்களை விரும்புற மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஒரு சந்தன செடிக்கு ஒரே நேரத்துல எத்தனை துணை செடிகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா எத்தனை வேணா இருக்கலாம். ஆனா இட வசதி, தண்ணீர் வசதியை பொறுத்து அதிகபட்சமா நாலோட நிறுத்திக்கிறது உகந்தது. அப்பதான் சூரிய ஒளியையும் அதிகமா மறைக்காம நிறைய துணை செடிகளை சந்தனத்துக்கு பக்கத்துல வைக்க முடியும். குறைஞ்சது ஒரு துணை செடியாவது சந்தனத்துக்கு பக்கத்துல இருக்கணும். நாலு துணை செடிகள் வைக்கிறதா இருந்தா நாலு செடிகளும் நாலு வகையான துணை செடிகளா வைக்கிறது சிறந்தது. இதுல நடுவுல ஏதாவது ஒண்ணு இறந்துருச்சுன்னா கூட மீதி மூணு துணை செடிகளும் சந்தனத்துக்கு சிறப்பா சப்போர்ட் பண்ணும். இந்த நாலு துணை செடிகளையும் பசுந்தீவனம், பழமரம், timber மரம்னு அதனோட உயரத்துக்கும் தேவைக்கும் ஏற்ப பல வகைகளா பிரிச்சு சந்தனத்துக்கு பக்கத்துல நட்டு வைக்கலாம். சரிங்க, இந்த வீடியோ மூலமா துணை செடிகளின் வகைகள் பத்தி எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். மீண்டும் அடுத்த வீடியோல தனித்துணை மரத்தின் தன்மைகளை பற்றி பேசும்போது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.